இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth ஏர்போர்ட்ல செய்தியாளர்களிடம் பேசியிருக்காரு. அவர் விமான நிலையத்துல வரும்போது எப்பவுமே செய்தியாளர்கள் அவரை நோக்கி கேள்வி கேட்பாங்க, அவர் பதில் சொல்லுவார். உண்மையிலேயே அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஆக்டிவான அரசியல்வாதிகள் கூட பத்திரிகையாளர்களை தவிர்த்துட்டு போறதை நம்ம பாக்குறோம். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற அவங்களே அப்படி போகும்போது இவர் ஒரு நடிகர் தான், இவர் என்னைக்கும் நின்று பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் வந்து கேள்விகள் கேட்கும் போது நின்று பேசுவாரு. அங்க ஏதாவது ரசிகர்கள் ஏதாவது சொன்னாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய அந்த குணம் வந்து மற்றவர்கள் பார்த்து கத்துக்க வேண்டிய விஷயம் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு இன்னொன்னு கவனிக்க வேண்டிய விஷயமா மாறி இருக்கிறது என்ன அப்படின்னா, அவரிடம் அரசியல் கேள்வி கேட்கப்பட்டதும் அதற்கு அவர் சொன்ன பதிலும். இது ஏற்கனவே இதே மாதிரி ஒரு முறை நடந்திருக்குது. செகண்ட் டைம் என்கிட்ட பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்காதீங்கன்னு அவர் சொன்னாரு. மறுபடியும் கேட்டதுனால இன்னைக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன? rajinikanth என்கிற ஒரு நடிகரிடம் அரசியல் கேள்விகள் கேட்கக்கூடாதா?
ரஜினிகாந்திடம் அரசியல் கேள்விகள் கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கேட்கலாம். ஆனா கேட்பதற்கான ஒரு சூழலை அவர் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு அப்படின்றப்ப கேட்பதுல எந்த தவறும் கிடையாது. இப்ப நீங்க சொன்னது போல பெரிய நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் கூட வந்து செய்தியாளர்களை சந்திக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து அவங்களுடைய ஃபிளைட் டைமிங்கே மாத்தி போட்டு யாருமே இல்லாத நேரத்துல வர்றதும் தெரியாம போறதும் தெரியாம போகக்கூடிய ஒரு காலச்சூழலை நம்ம பாக்குறோம். இந்த நேரத்துல வந்து ரஜினிகாந்தை பொறுத்தவரையில எப்பயுமே அவர் வந்து செய்தியாளர்களை சந்திப்பதற்கோ இல்லை வந்து யாராவது வெயிட் பண்றாங்கன்னா பார்ப்பதற்கோ அவர் வந்து தயங்கினதே இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஆனா அண்மை காலமாக அவர் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம் வந்து உண்மையாகவே வந்து ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அது வந்து இரஸ்பெக்டிவ் ஆஃப் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களோடையும் அவர் வந்து நெருக்கம் காண்பிக்கிறார். இப்ப திமுகல ஒரு முக்கியமான ஒரு அரசியல் மேடை, அந்த மேடையில வந்து மூத்த அமைச்சர்கள் குறித்து அவருடைய கருத்து அப்படின்றது ஒரு பெரிய விவாத பொருளா மாறுது. அண்மையில சீமான் அவர்கள் வந்து திரு rajinikanth அவர்களை வந்து சந்திச்சு விட்டு அவங்க வந்து வெளியே வந்த பிறகு அரசியல் தான் பேசணும் அப்படின்னு பேசினது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறுச்சு. ரெண்டரை மணி நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப rajinikanth என்ற நபர் வந்து அவர் என்கிட்ட அரசியல் கேள்விகள் கேட்காதீங்கன்னு சொன்னாலும் கூட ரஜினிகாந்தை பொறுத்தவரையில ஒரு அரசியல்வாதியாகத்தான் இங்க பார்க்கப்படுறாரு. அவருக்குன்ற ஒரு அடையாளம் இருக்கு. அவரால் வந்து ஈஸியா எல்லாரோடையும் ஆக்சஸ் பண்ண முடியும். அவர் வந்து ஒரு பிஹைண்ட் the door ஒரு சாணக்கியத்தனத்தை வந்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து பொதுவாகவே இருக்கு. பல நேரங்கள்ல வந்து இதே ஏர்போர்ட்ல அரசியல் கேள்விகளும் கேட்டிருக்காங்க, அதுக்கு அவரும் பதில் கொடுத்திருக்காரு. எப்ப இது மாதிரி என்கிட்ட அரசியல் கேள்விகள் கேட்காதீங்கன்னு சொன்னாங்க அப்படின்றது தெரியல. திடீர்னு வந்து ஒரு நாள் இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரெஸ் மீட்ல நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்கிட்ட அரசியல் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ஆஹ் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இன்னும் ஏன் அவர் வந்து இன்னும் ஒரு மெச்சூர்டா அதை ஹேண்டில் பண்ணிருக்கலாம், இல்லை வந்து இதை ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி கூட அவர் விட்டுருக்கலாம். உண்மையாகவே அவருக்கு வந்து அது காயப்படுத்துது, இல்லை தேவையில்லாத ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்லிடுறோம், அது வந்து ஒரு பெரிய விவாத பொருளா மாறுது சொசைட்டில.
அது வந்து நம்மளுடைய பீஸ் ஆஃப் மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு ட்விட்டர்ல வந்து ஈவன் புத்தாண்டு கூட அவருடைய வாழ்த்து அப்படின்றது ஒரு வித்தியாசமாக இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இது நாள் வரையும் அவர் அப்படிலாம் வந்து வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சது கிடையாது. அப்படின்றப்ப அது ஒரு ஸ்டேட்மெண்டா கூட அவர் வந்து வெளியிட்டிருக்கலாம். இது மாதிரி என்கிட்ட கேட்காதீங்கன்னா செய்தியாளர்களும் அடுத்த முறை வந்து கேட்க மாட்டாங்க. அவரே முடிவு பண்ணிட்டு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் கேட்காதீங்க அப்படின்னு சொல்றது அப்படின்றது உண்மையாலே ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையா தான் இருக்கு ரஜினிகாந்த் சார்ட்ட.
நீங்க சொல்றதுல எனக்கு சில மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா அவர் வந்து அரசியல்வாதிகளை சந்திக்கிறாரு. சீமானை சந்திச்சதா இருக்கட்டும், ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு, திமுகவோட மேடையில போய் கலந்துக்கிட்டு பேசுறாரு, ஜானகி எம்ஜிஆருக்கு நடந்த நூற்றாண்டு விழாலையும் அவங்கள பத்தியும் பேசி இப்படி எல்லா கட்சியினரோடும் அவர் வந்து தன்னுடைய நட்பு வட்டத்தை மெயின்டைன் பண்றாரு. அன்புமணி ராமதாஸோடைய மகளையும் சந்திக்கிறார். இப்படி வந்து அவர் அரசியல் கட்சிகள்னு பார்த்தா ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லி பாகுபாடே இல்லாம எல்லா கட்சிகளோடையுமே நட்போட இருக்காரு. அவரை சந்திக்கிறவங்க அவர்கிட்ட சினிமா பத்தியும் பேசுறாங்க, அவருக்கு தனிப்பட்ட முறையில அரசியல் ஆர்வம் இருக்கிறதுனால அரசியலை பத்தியும் பேசுறாங்க. அவர் அதை மறுத்ததும் கிடையாது. திமுக மேடையில போய் பேசுறாருன்னா அங்க கலைஞர் பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல துரைமுருகனை பத்தி பேசுறதா இருக்கட்டும், ஒரு வகையில அரசியல் தான். அதே போல ஒரு ஒரு வருஷமோ இல்ல ஒன்றரை வருஷமோ முன்னாடி நினைக்கிறேன், இப்போது இருக்கக்கூடிய ஆளுநர் ஆர் என் ரவியை போய் ராஜ்பவன்லயே சந்திச்சாரு. சந்திச்சுட்டு வெளில வந்து பேசும்போது, ஆமா நான் போய் ஆர் என் ரவியை பேசினேன், பார்த்தேன், பேசினேன், அரசியலும் பேசினேன், என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதை உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதனால தனிப்பட்ட ரஜினிகாந்த் என்கிற மனிதருக்கு நிச்சயமாக அரசியல் நிலைப்பாடு இருக்கும், அரசியல் பத்தி பேசுற உரிமைகள் இருக்கு. அதனாலே அவர் வந்து எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியோ அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரோ கிடையாது. அவர் ஒரு சினிமா நடிகர், ஒரு பிரபலமானவர், இதுக்கு முன்னாடி அரசியல் கருத்துக்களை பேசினவர் தான். ஆனா தனிப்பட்ட முறையில அரசியல் வேணான ஒரு ஒரு முடிவெடுத்த பிறகு அவரிடம் அதை கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு
இப்படி நம்ம மருந்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில இருந்து தொடர்ச்சியாக பல்வேறு தருணங்கள்ல அவர் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்றத மறைமுகா சொன்னதா இருக்கட்டும், ஒவ்வொரு படங்கள் அவருடைய படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு அரசியல் சார்ந்து அவர் பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அரசியல் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு அவர் வந்ததா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து அவருக்கு ஒரு அரசியல் ஆசை இருந்தது அப்படின்றது உண்மை. அரசியலுக்கு வரணும்னு நினைச்சது உண்மை. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்து இங்க சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொன்னது உண்மை. அப்படின்றப்ப நிச்சயமாக அவர்கிட்ட வந்து அரசியல் கேள்விகளை கேட்பதற்கு செய்தியாளர்களுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்லெஸ் வந்து அவர் வந்து இது மாதிரி என்கிட்ட கேள்விகள் கேட்காதீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்டா சொல்ற வரையும், திடீர்னு அவரே முடிவு பண்ணி எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன் இது மாதிரி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்றது அது யாருக்குமே தெரியாதுல்ல. தெரிஞ்சிருந்தா யாரும் கேட்க போறது கிடையாது. இப்ப அதுல வந்து அவர் உறுதியா இருக்காரா? இப்ப செய்தியாளர்கள் சந்திப்புல அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்காரா அப்படின்றது நமக்கு தெரியாது. மேபி அந்த நேரத்துல அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்ல வந்து இந்த நேரத்துல நான் இந்த மாதிரி கருத்து சொல்றது நல்லா இருக்காது அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். இது வந்து ஒரு டெம்பரரி ஒரு ஸ்டேட்மெண்டா நம்ம எடுத்துக்கிறதா இல்ல வந்து இதுதான் உறுதியான நிலைப்பாடா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனாலதான் செய்தியாளர்கள் ஆர்வத்துல கேட்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்களோ அப்பெல்லாம் அவர் பதில் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு எண்ண ஓட்டத்துல தான் கேள்வி கேட்கிறாங்க. ரஜினியை பொறுத்தவரையில அவருக்கு வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு நிச்சயமாக இருக்கு. அரசியல்ல வந்து அவர் நேரடியாக அரசியல் கட்சி தொடங்கி அவரால் அரசியல் பண்ண முடியலையே தவிர மற்றபடி தமிழக அரசியல் சூழல் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான கால்குலேஷன்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள்ட்ட அவர் வந்து சந்திச்சு கேட்டுக்கிறாரு. இப்ப ஓபிஎஸ் போய் வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு போய் சந்திக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அதுல வந்து அரசியல் இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக அரசியல் இருக்கு. அது ரஜினிகாந்துக்கு அரசியல் இல்லைனாலும் கூட ஓபிஎஸ்க்கு அதுல இருந்து ஒரு அரசியல் இருக்கு. அவர் வந்து நீங்க மட்டும் கூப்பிட்டா ரஜினி வரமாட்டாரு, நானும் ரஜினியை போய் எப்ப வேணாலும் சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். அது இல்லாம அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குல்ல, அந்த ஐடியாலஜியை ரிப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு விதமாகவும் அந்த நட்பு இருக்கு அப்படின்றத வந்து பொது வெளியில காமிச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தானே. இப்ப இதெல்லாம் நீங்க வெளியிடாதீங்க, போட்டோ போடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரஜினிகாந்த்னால எவ்வளவு டைம் ஆக போகுது. ஆனா அதுக்கெல்லாம் அவர் அனுமதிக்கிறார்ல. தன்னை பற்றி தன்னை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலுக்கு அவர் வந்து எந்த நோவும் சொன்னதே கிடையாது. அப்படின்றப்ப செய்தியாளர்கள் மட்டும் வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எப்படி நியாயமாகும்?
இல்ல, அவரை சந்திக்கக்கூடியவர்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க, அதை தடுக்க முடியாது இல்லையா? அவருக்கு என்ன நோக்கம் இருக்கு அப்படின்றது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல
சந்திக்கிறதுக்கே நீங்க தானே அனுமதி கொடுக்குறீங்க. அனுமதி கொடுக்கும் போதே வேணாம், இந்த மாதிரி நம்மளுடைய சந்திப்பு அப்படின்றது தனிப்பட்ட சந்திப்பாவே இருக்கட்டும், அது வந்து பொது வெளியில நம்ம பேச வேணாம். பேசுனீங்க அப்படின்னா அது வந்து தேவையில்லாத பேசியங்களுக்கு வந்து அது வழிவிடும். அதனால வந்து அது மாதிரி எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு ஒரு ரெக்வஸ்டா சொல்றதுக்கு என்ன ஆக போகுது? யாரும் வந்து அந்த ரெக்வஸ்ட் ஏத்துக்க மாட்டாங்களா என்ன?
இல்ல அவர் அரசியல் கட்சி தொடங்குறேன்னு சொல்லி அதன் பிறகு கொரோனா காலகட்டத்தில் அவருடைய உடல்நிலை காரணங்களை சுட்டிக்காட்டி அரசியலிருந்து விலகிறேன்னு சொல்லும் போது இனி நான் எப்போதும் அரசியலுக்கு வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நான் அரசியலுக்கு வரப்போவதில்லை அப்படின்னு முடிவெடுத்ததாலேயே அவர் வந்து அரசியல்வாதிகளை சந்திக்க கூடாது, இல்ல அவருக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. கண்டிப்பா அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். ஆனா அவர் வந்து ஒவ்வொரு இஷ்யூக்கும் கருத்து சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இப்ப கேள்வி கேட்கிற இடத்துல கூட ஒரு வேளை செய்தியாளர்களை நோக்கி அவர் அப்படி சொல்லாம வேணா தவிர்த்திருக்கலாம். கேள்விகள் வரதான் செய்யும். ஒரு ரெண்டு விஷயம் பண்ணிருக்கலாம். ஒண்ணு வந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போதோ இல்ல அவர் எப்போல்லாம் இங்க ரசிகர்களை சந்திக்கிறாரோ அப்ப செய்தியாளர்கள் வரும்போது அவர்களிடம் பேசுவதை தவிர்க்கலாம். ஏன்னா பேசும்போது எல்லா கேள்விகளும் வரும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் பேசுகிற நேரத்துல அப்படி ஒரு கேள்வி வந்ததுன்னா நோ கமெண்ட்ஸ்னு சொல்லி கடந்து போகலாம். அதை வந்து நீங்க இப்படி சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை.
இல்ல, அவர் நோ கமெண்ட்ஸும் பல நேரங்கள்ல சொல்றாரு. இப்ப என் நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப எத்தனையோ நடிகர்கள் வந்து போறாங்க, அரசியல் தலைவர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் போறாங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப வந்து நீங்க ஒரு நிலைப்பாடா இது மாதிரி என்கிட்ட கேள்விகள் கேட்காதீங்க அப்படின்னு நீங்க உறுதிப்பட சொல்லிட்டீங்க அப்படின்னா யாரும் உங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க, யாரும் உங்க பின்னாடி வர மாட்டாங்க, அவர் பேச மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப ஊடகத்துல இருக்கக்கூடிய செய்தியாளர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு? இப்ப ரஜினி சார் வராருன்னா ஏதாவது பேசுவாரு, நம்ம அவர்கிட்ட வந்து இந்த கேள்விகளை கேட்கலான்ற எண்ணத்துலதான் அவங்க போய் கேட்கறாங்க. அப்ப அவர் வந்து பேசவே மாட்டாரு அப்படின்றது தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட போய் ஏன் கேட்க போறாங்க?
அவருடைய ஸ்டேட்மெண்ட்ன்றது இர்ரிலவெண்டா இருக்க போகுது இல்ல. இப்ப அவர் வர்றாரு அப்படின்றது வந்து அங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட் செய்தியாளர்களுக்கு தெரியப்படுத்தப்படுது. அதனாலதான் எல்லாருமே வர்றாங்க. இப்ப ரஜினி சார் வர்றாரு, பேசுவாரு. மேபி அவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம், கூலி படத்தை பத்தி கேள்வி கேட்டா அது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும், நம்ம ஒரு கருத்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம். அவர் நினைக்கிறது மட்டும்தான் செய்தியாளர்கள் கேட்கணும் அப்படின்றது வந்து அவருடைய அனுமதிக்கு பிறகு அது சாத்தியமே கிடையாது. எல்லா கேள்விகளும் கேட்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவருடைய முகம்ன்றது வந்து இது மட்டும் கிடையாது, இல்ல இதுக்கு முன்னாடி வேற ஒன்னாக இருந்திருக்கு அப்படின்றப்ப அவர் தான் அதை தெளிவுபடுத்தணும். இந்த மாதிரி செய்தியாளர்கள் இந்த மாதிரி கேள்விகளை என்கிட்ட கேட்காதீங்க, நான் வந்து அரசியல் கட்சி சார்ந்து இயங்கக்கூடிய ஆள் கிடையாது, என்கிட்ட வந்து அரசியல் சார்ந்து கேட்காதீங்க, மற்ற விஷயங்கள் பொதுவா கேளுங்க அப்படின்னு. மற்ற பொதுவான விஷயங்கள் வந்து அவர்கிட்ட என்ன இருக்கு கேட்கறதுக்கு? ஒண்ணு அவருடைய படத்தை பத்தியான அப்டேட் கேட்பாங்க, இல்ல திரைப்படத்துறையில யாராவது ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது பத்தி கேட்க ட்ரை பண்ணுவாங்க. வேற என்ன ரஜினி சார்ட்ட வந்து கேட்க முடியும்?
இல்ல, இப்போ அவருடைய நிலைப்பாடு அரசியல் ரீதியா வந்து இப்ப எல்லாருமே வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு. யாரையும் கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது, பாராட்டுறாரு, எல்லாரையும் பாராட்டுறாரு தவிர குறை நிறைகள் நிச்சயமா இருக்கும். ஒவ்வொரு மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சி மேலேயும் அவருக்கு ஏதாவது டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம், ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மேலே டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம். பட் அதை வந்து அவர் இங்க வெளிப்படுத்த வேணாம், அதை வந்து வாக்களிக்கும் போது தான் நான் தெரியப்படுத்துவேன்ற இடத்துக்கு நகர்ந்து போயிட்டார்ல. இப்ப ரஜினிகாந்த் வேற என்ன பேசுவார் அப்படின்னு கேட்கும்போது அவர் பொதுவான சில விஷயங்களுக்கு கருத்து சொல்ல தானே செய்யறாரு. இப்போ மன்மோகன் சிங் காலமாயிட்டார் அப்படின்னா அவருக்கு அங்க இரங்கலை பதிவு செய்யறாரு. இல்ல வேற ஏதாவது ஒரு பொது விஷயமா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒப்பீனியன் சொல்லக்கூடியவர் தான். இன்னொன்னு வந்து அவருக்கு இந்த இடத்துல பிரஸ் மீட்ல வந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசி அதை வச்சு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்காரான்னு எனக்கு தெரியல. அப்படி பண்ணணும்னா ரஜினிகாந்த் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருந்து இதுவரையும் ஒரு முறை கூட அவருடைய படத்தை ப்ரொமோட் பண்ணி கூட அவர் ட்வீட் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் பேசக்கூடிய அந்த ரெண்டு வார்த்தையில படத்துக்கான ப்ரொமோஷன் வந்துரும்னு சொல்லிட முடியுமா என்ன? அவர் வந்து பொதுவா எப்போதுமே வந்து இந்த விஷயங்கள், அதாவது பிரஸ் வராங்க அப்படின்னா நான் செய்தியாளராக இருந்த நேரங்களில் கூட பார்த்திருக்கேன், அவர் பேசுறாரோ பேசலையோ குறைந்தபட்ச நாகரிகமா கண்ணாடியை இறக்கி என்னன்னு கேட்பாரு. ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுவாரு, இல்லைன்னா இல்லைங்க நான் அங்க போறேன் அங்க பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதை வந்து நிறைய நடிகர்களும் அரசியல்வாதிகளும் இன்னைக்கு கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் நின்னா நின்றுட்டு போறாங்க, வெயில்ல நிக்கிறாங்க, எனக்கு என்னன்னு சொல்லிட்டு சைலண்டா கார்ல போற எத்தனையோ அரசியல்வாதிகளும் நடிகர்களும் இருக்காங்க.
இல்ல இப்ப செய்தியாளர்கள் வெயில்ல நிக்கிறாங்க அப்படின்றதுக்காக ரஜினிகாந்த் வந்து தண்ணி வாங்கி கொடுத்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. அவருடைய அரசியல் அப்படின்றது ஒரு முரணா இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன் டைம்ல வந்து நியூ இந்தியா பாண்ட் சொல்லி ட்வீட் போட்டவர் தான் ரஜினிகாந்த். இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதை பத்தி யாருமே பேசல, திரைத்துறையினர் யாருமே வந்து கருத்து கூறல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து ஒரு மூத்தவரா வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு இதுக்கு முன்னாடி அவருக்கு இருந்திருக்கு. அட்லீஸ்ட் அவருடைய பிரபலத்தன்மையை பயன்படுத்தி இதுல வந்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை தண்டிக்கணும் அப்படின்ற ஒரு குறைந்தபட்சம் ஒரு கன்சர்னாவது அவர்கிட்ட இருந்து வந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் கூட இதை பத்தி தான் அவங்க கே கேக்குறாங்க. இதை வந்து அவர் வந்து அரசியல் கேள்வின்னு பாக்குறாரு.
ஒரு பாதிக்கப்பட்ட மாணவிக்கான ஒரு குரலாக rajinikanth ஒலிக்க முடியல அப்படின்ற பட்சத்துல அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது என்ன அன்பு வச்சிருக்கிறாரு? அவருடைய பாடல்கள், அவருடைய நடிப்பு, இதை பத்தி நம்ம எவ்வளவு உயர்வா கொண்டாடுறோம் அப்படின்றப்ப இது வந்து அரசியல் கேள்வின்னு அவர் கடந்து போறதுதான் பார்க்கக்கூடிய நமக்கெல்லாம் வந்து ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு.